உளுந்தூர்பேட்டை நகராட்சியுடன் இணைத்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள பாண்டூர், காட்டுநெமிலி, செங்குறிச்சி, மூலச்சமுத்திரம், ஆர் ஆர் குப்பம், எடைக்கல் உள்ளிட்ட ஏழு ஊராட்சிகளை உளுந்தூர்பேட்டை நகராட்சியுடன் இணைத்துள்ளதாக கடந்த வாரம் அரசாணை வெளியிடப்பட்டது. இதனால் பாண்டூர் கிராமத்தில் சுமார் எட்டாயிரம் குடும்பங்கள் வசித்து வரும் பாண்டூர் ஊராட்சியை உளுந்தூர்பேட்டை நகராட்சியுடன் இணைக்க கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பாண்டூர் கிராமத்தைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்பொழுது நூறு நாள் வேலை திட்டம், அரசு வழங்கும் தொகுப்பு வீடுகள், கிராமப்புற திட்டங்களில் கிடைக்கக்கூடிய உதவிகள் கிடைக்காது என கூறி கோஷமிட்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் உளுந்தூர்பேட்டை திருவெண்ணெய்நல்லூர் சாலையில் சுமார் ஒரு மணி நேரமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் உளுந்தூர்பேட்டை போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்டவரை சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி கலைந்து செல்லுமாறு கூறினார். ஆண்களுக்கான புத்தம் புதிய ஆடைகள் வாங்கிட ரைடர் டெக்ஸ். இடம் அங்காளம்மன் கோவில் அருகில் உளுந்தூர்பேட்டை.